Hi friends, welcome. Barathi Kannamma வரும் வாரங்களில் வரக்கூடிய ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பாரதி கோபப்பட்டு கண்ணம்மாவோட கன்னத்தில் ஓங்கி அரைஞ்சிடுறாரு. அது எந்த சூழ்நிலையில் எதுக்காக அப்படி பிஹேவ் பண்ணுறாரு அப்படின்றதுக்கான ஃபுல் வீடியோ தான் இது. ஹேமா லட்சுமி பர்த்டே ஃபங்க்ஷனில் வச்சு பாரதி ஹேமா அப்படின்னு ஒருத்தவங்கள லவ் பண்ணியிருந்திருப்பாங்க அவங்க காலேஜ் படிக்கும்போது. அந்த ஃபோட்டோவை காமிச்சு இதுதான் உன்னோட அம்மா அப்படின்னு ஹேமாட்ட சொல்கிறாங்க. இவங்க இறந்துட்டாங்க, இவங்க திரும்பி வரவே மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே கண்ணம்மா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. யார்ட்டுமே எதுவுமே சொல்லாமல் அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்றதுக்கான வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, தேவைப்பட்டால் போய் செக் பண்ணிக்கோங்க. அதோட கண்டினியூஷன் தான் இது. லக்ஷ்மி கண்ணம்மாவை காணோம் அப்படின்னு ரொம்ப அழுறாங்க. அதனால பாரதி லக்ஷ்மியை அவரோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராரு. நீ ஹேமா ரூமில் போய் இரு லக்ஷ்மி, நான் வரேன் அப்படின்னு சொல்கிறாரு பாரதி. அதுக்கப்புறமா வேணுட்டையும் சௌந்தர்யாட்டையும் சண்டை போடுறாரு. இன்னைக்கு லக்ஷ்மி என்னை எப்படி கூப்பிட்டான்னு தெரியுமா, அப்பான்னு கூப்பிட்டா அப்படின்னு சொல்கிறாரு. அதுவும் நான் தான் அப்பா அப்படின்ற உண்மை அவளுக்கு ஏற்கனவே தெரியும் அப்படின்னு சொல்கிறா அப்படின்னு சொல்கிறாரு. இந்த கண்ணம்மா லக்ஷ்மிட்ட நான் தான் அவளோட அப்பான்னு சொல்லி வச்சிருக்கிறா அப்படின்னு சொல்லி கோபப்படுறாரு. இத்தனை நாள் லக்ஷ்மி என்னதான் அப்பான்னு நினச்சிட்டு இருக்கிறா அப்படின்ற உண்மை உங்கள் ரெண்டு பேருக்கும் தெரியும் தானே அப்படின்னு கேட்குறாரு. நான் தான் இது எதுவுமே தெரியாமல் முட்டாளாக இருந்திருக்கிறேன் அப்படின்னு ரொம்ப கோபப்படுறாரு. லக்ஷ்மிகிட்ட போய் நான் அவளோட அப்பா இல்லை அப்படின்னு சொல்ல மாட்டேன்ற தைரியத்தில் தானே எல்லாரும் இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாரு. எல்லா நேரமும் நான் ஒரே மாதிரி இருக்க மாட்டேன் அப்படின்னு கோபமாக சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாரு. இப்போ ஹேமா ரூமில் லக்ஷ்மி தூங்கிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு கனவு கண்டு பயந்து போய் அம்மா அப்படின்னு கத்து எழுந்து உட்காந்துட்றாங்க. பாரதி வெளியில் சோஃபாவில் உட்காந்துட்டு இருக்கிறாரு. வேகமாக பாரதிட்ட போய் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, எனக்கு என்னோட அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அழுறாங்க. நான் நல்லா தூங்கிட்டு இருந்தேன், திடீர்னு எனக்கு ஏதோ கெட்ட கனவுலாம் வருது அப்படின்னு சொல்லி அழுறாங்க. பயப்படாத லக்ஷ்மி அப்படின்னு சொல்லிட்டு பாரதி இப்போது லக்ஷ்மியை அவரோட மடியில் படுக்க வச்சு தூங்க வைக்கிறாரு. அதை பார்க்குற வேணு, சௌந்தர்யா, அகிலன் மூணு பேருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்னோட அம்மா கண்டிப்பாக வந்துடுவாங்கல்ல அப்படின்னு லக்ஷ்மி கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. நீ பயப்படாமல் தூங்கு லக்ஷ்மி, உன்னோட அம்மா இந்த உலகத்தில் எங்கே இருந்தாலும் அவங்கள தேடி கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வர வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு பாரதி சொல்கிறாரு. மறுநாள் காலையில் அகிலன், ஹேமா, லக்ஷ்மி மூணு பேரும் கண்ணம்மாவை தேடி போகிறாங்க. பாரதி ஒரு பக்கம் கண்ணம்மாவை தேடி போகிறாரு. சௌந்தர்யா இப்போ கடவுள்கிட்ட வேண்டிக்கிறாங்க. கடவுளே, என்னோட மருமக எங்கே போனான்னு தெரியலை, அவள் கண்டிப்பாக கிடைச்சிடணும், அவளுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க. பாரதி இப்போ வீட்டுக்கு வராரு. கண்ணம்மாவை கையோடு கூட்டிகிட்டு வந்திருப்பாரு. நீ எங்கே போன கண்ணம்மா அப்படின்னு சொல்லி சௌந்தர்யா கேட்குறாங்க. ஆனால் கண்ணம்மா ஏதோ பிரம்ம பிடிச்ச மாதிரி எதையோ யோசிச்சுட்டு நின்றுட்டு இருக்கிறாங்க.
எங்கே போன கண்ணம்மா, நேற்றுலேருந்து நாங்கள் எல்லாரும் உன்னை எங்கெல்லாம் தேடுறோன்னு தெரியுமா, அப்படி எங்கே தான் போன சொல்லாமல் அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்கிறாங்க சௌந்தர்யா. ஆனால் கண்ணம்மா வாயை திறந்து பதில் எதுவுமே சொல்லாமல் எதையும் யோசிச்சுட்டே நிற்கிறாங்க. பாரதிக்கு கோபம் வந்துடுது. கண்ணம்மா கன்னத்திலேயே ஓங்கி அரைஞ்சிடுறாரு. உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லை, பிள்ளையை பெத்தா மட்டும் போதுமா, ஒரு அம்மாவா எப்படி நடந்துக்கணும்னு கூட உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்கிறாரு. நேற்று நைட்டு ஃபுல்லாக லக்ஷ்மி அம்மா எங்கே போனாங்கன்னு உன்னை நினச்சி நினச்சி நரக வேதனை அனுபவிச்சா, அதை என் கண்ணால் பார்த்தேன் அப்படின்னு கோபப்படுறாரு. லக்ஷ்மியை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காமல் அப்படி எங்கே போயிட்டு வந்த அப்படின்னு கோபமாக கேட்குறாரு. கண்ணம்மா இப்போதான் அவங்களோட பழைய நிலைமைக்கு திரும்புகிறாங்க. பொண்ணு லக்ஷ்மி எங்கே போயிட்டா, அவள் எங்கே இருக்கிறாத்த அப்படின்னு கேட்குறாங்க. இப்போதான் உனக்கு லக்ஷ்மியோட ஞாபகம் வருதா அப்படின்னு பாரதி கேட்குறாரு. இப்போ ஹேமாவும் லக்ஷ்மியும் வீட்டுக்குள்ளே வராங்க. கண்ணம்மாவை பார்த்த உடனே ரெண்டு பேருமே ஓடி வந்து கட்டிப்பிடிச்சு அழுறாங்க. என்னை விட்டுட்டு எங்கம்மா போயிட்ட நீ அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுறாங்க லக்ஷ்மி. என்னை மன்னிச்சிரு லக்ஷ்மி, இனிமேல் நான் உன்னை விட்டுட்டு எங்கேயுமே போக மாட்டேன் அப்படின்னு கண்ணம்மா சொல்கிறாங்க. ஹேமாவும் கண்ணம்மாட்ட சொல்கிறாங்க, சமையலம்மா நீங்கள் அப்படி எங்கே போயிட்டீங்க, உங்களை பார்க்காம நான் எவ்வளோ கவலைப்பட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் தேம்பி தேம்பி அழுறாங்க. பாரதி உடனே ஹேமாவை கூப்பிடுறாரு. நீ போய் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வா ஹேமா அப்படின்னு அனுப்பி வச்சிடுறாரு ரூமுக்கு. கண்ணம்மாவுக்காக ஹேமா அழுறத பாரதி விரும்பலை. கண்ணம்மாவும் புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா பாரதிட்ட வந்து கண்ணம்மா நன்றி சொல்கிறாங்க. என்னோட பொண்ணு லக்ஷ்மியை நீங்கள் ரொம்ப அக்கறையாக பார்த்துட்டீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்கிறாங்க. லக்ஷ்மியும் பாரதிட்ட வந்து நன்றி சொல்கிறாங்க. என்னோட அம்மாவை நீங்கள் எனக்கு திருப்பி கூட்டிகிட்டு வந்துட்டீங்க, ரொம்ப நன்றி அப்பா அப்படின்னு சொல்ல வருவாங்க. நான் அப்பான்னு சொல்லக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு டாக்டர் அப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. லக்ஷ்மி கண்ணம்மாவை கூப்பிட்டுட்டு இப்போ அவங்களோட வீட்டுக்கு போகிறாங்க. அதோட எபிசோட் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.